நடிகை அஞ்சலி நேற்று வெளியிட்ட அறிக்கை இயக்குனர் Kalanjiyam த்தின் கோபத்தை பல மடங்கு அதிகரிக்கச் செய்துள்ளது. அஞ்சலி தனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிட்டன என்றும் இனி தான் எந்த படங்களிலும் நடிக்கலாம் என்று வெளியிட்ட அறிக்கையை காரணம் காட்டி அஞ்சலி தனக்கு துரோகம் இழைத்து விட்டார் என்று ஆதங்கப்படுகிறார் இயக்குனர்.
இங்கே யாரும் வந்து அஞ்சலி சினிமாவில் நடிக்கிறதை தடுக்கிறதுக்கு யாரும் வந்து கிடையாது. குறிப்பாக எனக்கு அந்த மனநிலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நின்று கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய திரைப்படம், நான் வட்டிக்கு பணம் வாங்கி நான் வந்து அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்கிறேன். பாதியில் நடிச்சுட்டு ஓடி போன அஞ்சலி நின்று கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய திரைப்படத்திற்கு என்ன விடை, அந்த திரைப்படத்தை நான் என்ன செய்ய போகிறேங்கிறதுக்கு பதில் சொல்லாமல் அயோக்கியத்தனமாக திமிருத்தனமாக நான் தொடர்ந்து நடிப்பேன், என் நடிப்பை யாரும் தடுக்க முடியாதுன்னா யார் உங்களை நடிக்க வேணாம்னு சொன்னது? நடிக்கிறதை நான் வந்து தடுத்து நிறுத்திடுவேன், அஞ்சலி இனிமேல் நடிக்கவே முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேனா? இல்லையே. என் படத்துக்கு என்ன? எனக்கு வந்து மாதம் ஒன்றாம் தேதி ஆச்சுன்னா வட்டி கட்ட முடியல. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பல மனிதர்கள்ட்ட நான் வந்து வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு என்ன விடைங்கிறத சொல்லாமல் பத்திரிகையை படிக்கிறவங்கெல்லாம் வந்து அஞ்சலி மீது இரக்கம் கொள்றது மாதிரி, அஞ்சலி தொழிலை நான் ஏதோ முடக்கிறது மாதிரி, அவங்க ஒரு நடிகை, அவங்க பல படத்தில் நடிக்கட்டும், நடிக்கிறது தானே வந்திருக்காங்க, அதை யார் நான் தடுக்கிறதுக்கு யார்? நான் எனக்கு அந்த எண்ணமே கிடையாது. என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தான், என்னுடைய திரைப்படம் ஊர் சுற்றி புராணத்தில் நீ நடிப்பாயா மாட்டாயா? இதுதான் என்னோட என்னுடைய கேள்வி. அதற்கு விடை சொல்லுங்க. பத்திரிகைக்காரர்களையும் நான் பார்த்து கேட்கறது அதுதான். அதற்கான விடையை வாங்காம என்ன பத்திரிகையில் மறுப்பு போடுறீங்க? மு Kalanjiyam என்ன சொல்லியிருக்கான்? என்னுடைய திரைப்படத்தில் நடிக்கணும், நடிக்க வரணும், நான் சங்கங்கள் மூலமாக அதை கோரிக்கை வைத்திருக்கிறேன், சங்கங்கள் தொடர்ந்து இதை ஓரு ஓராண்டு காலம் பாராமுகமாக இருக்கிறது மாதிரி இனியும் நீடித்தால் அவங்க தமிழ் சினிமாவிலையும் நடிப்பாங்க அப்படின்னு ஒரு நிலைமை ஏற்பட்டால் நான் நீதிமன்றத்துக்கு செல்வேன்னு சொல்லியிருக்கேன். ஆகவே என்னுடைய திரைப்படம் ஊர் சுற்றி புராணம் என்கின்ற அந்த திரைப்படம் மிகுந்த பொருட்செலவில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திரைப்படம் பாதியில் நிற்பதற்கு அஞ்சலி காரணம். அந்த திரைப்படத்தை பாதியில் நிறுத்திவிட்டு அவர்கள் மேற்று வேற்று மொழி படமா படங்களை தெலுங்கு படத்திலையும் கன்னட படத்திலையும் நடிப்பேன், தமிழ் படத்திலையும் நடிப்பேன் என்று சொல்வது ஒட்டுமொத்த தமிழ் திரை உலகத்தையும் அவமானப்படுத்துவதற்கு, தமிழ் திரை உலகம் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு திமிரு திமிரான ஒரு பேச்சுக்கு உண்மையாகவே தமிழ் திரைத்துறை உட்படும். இது வந்து தமிழ் திரைத்துறைக்கு மிகப்பெரிய அவமானகரமான ஒரு செயலாக மாறிவிடும் என்கின்ற வருத்தம் தான் இன்றைக்கு எனக்கு வந்து மிஞ்சுது.
தமிழ் திரைப்பட இயக்குனரான தன்னை ஏமாற்றிய அஞ்சலியை வைத்து மற்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
அப்படிங்கும்போது இந்த திரைப்படத்தை நான் வந்து எடுத்தது உண்மை. இந்த திரைப்படம் வந்து படப்பிடிப்பு தளத்தில் ஒரு பாடல் காட்சி எடுத்திருக்கிறேன், ஒரு சண்டை காட்சி எடுத்திருக்கிறேன். தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்திருக்குது. பாதியில் விட்டுட்டு ஓடி இருக்காங்க. ஓடி போனது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவை புறக்கணித்து விட்டு, எந்த தமிழ் சினிமா அஞ்சலிங்கிற நடிகையை உருவாக்குச்சோ, எந்த தமிழ் சினிமா தமிழ் சினிமாவில் அஞ்சலிங்கிற நடிகை வந்து வளர்ந்தாங்களோ அந்த சினிமாவை எட்டி உதைத்து விட்டு ஓடி நான் தெலுங்குல படம் நடிக்கிறேன், கன்னடத்தில் படம் நடிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு திமிருத்தனமாக ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கு அப்புறமும் வந்து தமிழ் தமிழ் சூழலில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் அந்த பொண்ணை நடிக்க கூப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க தனிப்பட்ட முறையில் போய் நான் கெஞ்சிட்டு இருக்க மாட்டேன். அதுக்கான அவசியமும் எனக்கு இல்லை.
இயக்குனர் Kalanjiyam நடிகை அஞ்சலியின் தகராறு மீண்டும் நீதிமன்றத்தை அடைந்தாலும் ஆச்சரியமில்லை. கபீஸ் பாலகிருஷ்ணனுடன் ஷேக் பரீத், ரெட்பிக்ஸ் நியூஸ்.